அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே கவர்மெண்ட் கீ ஆன்சர் வந்து பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி நம்ம எல்லா ப்ரைவேட் சென்டர் விட்ட கீ தான் அப்படியே தான் இருக்குது. ஒரு 3 கொஸ்டின் மட்டும் சேஞ்சஸ் ஆகிருக்கு, அதை மட்டும் நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து மீதி எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு அங்கே கொடுத்துருந்தது தான் அப்படியே இருந்தது. இந்த திரவமானி எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கிமிடிஸ் தத்துவம் தான் இப்போ நியூ இந்த கவர்மெண்ட் கீழே அந்த ஆப்ஷன் இருக்குது, ஆர்கிமிடிஸ் தத்துவம், அது வந்து மாறி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தி செய்யும் மாநிலம், அது பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் மட்டும்தான் இப்போ ப்ரைவேட் கீழே விட்டுருந்தாங்க நிறைய சென்டர் பார்த்தீங்கன்னா. அதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் கீழே மாறி இருக்கிறது வந்து ஆல் ஆர் கரெக்ட். அந்த இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தி செய்யும் மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரைட்டு. 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் நீங்கள் டிக் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு வந்து சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கங்களில் தொடர்பில்லாதது எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து தொடக்க கல்வியில் தொலைத்தொடர்பு பயன்படுத்துதல், அதுதான் சரியான விடை. ஓகேங்களா? தொடக்க கல்வியில் தொலைத்தொடர்பு பயன்படுத்துதல், அதாவது 3வது ஆப்ஷன். அந்த 11வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் சரி. இதுதான் ஓரளவு சேஞ்சஸ் ஆகிருக்கிறது. மீதி எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாம் ஆல்ரெடி விட்டது தான். அதே போல் இன்னொரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வட்டத்தின் எவையேனும் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதி வட்டத்தின் நான் சொல்லிட்டு நிறைய சென்டர் விட்டுருந்தாங்க. வில் தான் அதுக்கு சரி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வில்லு தான் அதுக்கு சரியான விடை. அதே போல் வேதி எரிமலையில் பயன்படுத்தப்படும் சேர்மத்தின் பெயர் வந்து அம்மோனியம் டைகுரோமேட். அது நம்ம சரியாக தான் விட்டுருந்தோம். பட் அதுவும் சேஞ்ச் ஆகிருக்கு, நீங்கள் பார்த்துக்குங்க. இவ்வளோ தான் வட்டத்தின் அந்த வந்து வில் தான் அதுக்கு சரியான விடை. அவ்வளோதான். மோஸ்ட்லி மீதி எதுவுமே சேஞ்சஸ் ஆகலை. அந்த டயக்ராமுக்கு கூட தேர்ட் ஆப்ஷன் தான் சரி. ஓகேங்களா? அந்த எஸ் மாரி வடிவம் வந்திருக்கிறதுல தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அவ்வளோதான். மோஸ்ட்லி மீதி எதுவுமே சேஞ்ச் ஆகலை. என்ன கீ விட்டாங்களோ அதே ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணி நிச்சயம் ஃபைனல் கட் ஆஃப் வந்து வெளியிடுறோம். அனைவருக்கும் நன்றி.